காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெள்ளை ஏற்றான் தன்னை சுடர்த்திங்கள் சடையானை தொடர்ந்து நின்ற தாயானை தவமான தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கும் என்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல்
போற்றி.
தலம்போடு ரூபம் மறந்தறியேன், தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன், தலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன், உணர்ந்தார் தலையில் பழிகொண்டுழல்வாய், உடலுள் ஒரு சூளை தடுத்தருளாய், அறந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. பெரும்புடற்காலை மூழ்கி பித்தற்கு பத்தராகி அரும்புட மலர்கள் கொண்டு அங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவுள் வீரட்டானே. கண்ணம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் மேலும் இப்பூமிசை என் அன்பு ஆளிக்கும் ஆறு கண்டு இன்புற இன்னம்பாளிக்குமோ இப்பிறவியே. மதுரவாய் மொழி பந்தினன் சதுரன் சிற்றம்பலவன் திருமலை அதிர ஆற்றெடுத்தான் முடிபத்திர விதிகொள் சேவடி சென்றடைந்து உய்மினே. கொண்டு வந்து மலை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆதனத்திடை வைத்து அர்ச்சனை செய்தவன் உண்டி நாலு விதத்தில் ஆறு சுவைதலத்தில் ஒப்பிலா அண்டர் நாயகர் தொண்டர் இச்சைகள் அமுது செய்ய அளித்துள்ளார். மண்ணில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அடியார் தம்மை அமுது சுவைத்தல் கண்ணினால் அவர் நவிலா பொலிவு கண்டார்கள் உண்மையான உலகம் வருக என உரைப்பார். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமனை சிரத்தின் மேலாம் துப்புர யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் தடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஓம் வெற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமை ஆள் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆறங்கம் நால் வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் ஈசன் அடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி.
உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவி திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புழைய நேர்ந்தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை செக்கென விழித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. ஒளிவளர் விளக்கே உணர்ந்துள் கடந்ததொருளியே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனேன் விளம்புமா விளம்பே. ஆறார் வந்தால் அமரர் குலாத்தில் அணியுடை ஆதிரையினால் நாராயணனோடு நான்முகன் அங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குணாங்கள் தேசனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. அண்ணலே என்னை ஆண்டு கொண்டருளிய அமுதே விண்ணிலே மறைந்து அருள்புரி வேதநாயகனே கண்ணினால் திருக்கயிலையில் இருந்த நின் கோலம் நன்னி நான் தொழ நயந்து அருள் புரியென பணிந்தார்.
பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே.
கருவுற்ற நாள் முதலே உன் பாதமே காண்பதற்கு உருகிற்றேன் உள்ளமும் நானும் கிடந்தலைந்து தொய்தொழிந்தேன். திருவெற்றியூரா திருவாலவாயா திருவாரூரா ஒருவற்றை யாவையும் கற்றியங்காய் கச்சி ஏகம்பனே. காதலாய் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட வார்க்கடலிட்ட பிரான் மாலுக்கு சக்கரம் வந்து அருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆழிக்கு அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாகி பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. கருவாய் கிடந்து உன் கழலே நினையும் கருத்து உடையேன் உருவாய் தெரிந்து உந்தன் நாமம் பயின்றேன் உனதருளால் திருவாய் பொழிய சிவாய நமவென்றே திருநீரணிந்தேன் தருவாய் சிவகதி பாதி தொழிலோரமே.
மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்று உனை ஏசி நல்லால்.
குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
கனைத்தெழுந்த வெண்திரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையாமிடற்றில் வைத்த திருந்திய தேவ நின்னை.
மனத்தகத்தோர் பாடல் ஆடல் பேணி ஈரா பகலும் நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என்னடியான் உயிரை வவ்வேல் என்றடர் கூற்றுதைத்த.
பொன்னடியே பரவினாலும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
மலை புரிந்த மன்னவன் தன் மகளையோர்பால் மகிழ்ந்தாய் அலை புரிந்த கங்கை தங்கும் மதிசடை ஆரூரா.
அலை புரிந்த பழி மகிழ்வாய் தலைவனின் தாழ் நிழற்கீழ் நிலை புரிந்தார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
பாங்கி நல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் பழி சேர் தூங்கி நல்லார் பாடலோடு தொழுகழலே வணங்கி.
தாங்கி நில்லா அன்பினொடும் தலைவனின் தாழ் நிழற்கீழ் நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
விருத்தனாகி பாலனாகி வேத நான்குணர்ந்து கருத்தனாகி கங்கையாளை கமழ் சடை மேற் கரந்தாய்.
அருத்தனாய ஆதி தேவன் அடியினையே பரவும் நிறுத்த கீதல் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
கூறு கொண்டாய் மூன்று முன்றா கூட்டியோர் வெங்கணையால் மாறு கொண்டார் புறமெரித்த மன்னவனே கொடி மேல்.
ஏறு கொண்டாய் சாந்தமிதென்றெம்பெருமான் அணிந்த நீரு கொண்டார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
குன்றினுச்சி மேல் விளங்கும் கொடிமதில் சூழ் இலங்கை அன்றி நின்ற அரக்கர்கோனை அருவரை கீழடர்த்தாய்.
என்று நல்ல வாய்மொழியால் ஏத்தி ஈராப்பகலும் நின்று நைவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
வேளவெண்கொம்பொசித்தமாளும் விளங்கிய நான் முகனும் சூழ எங்கும் நேடகாங்கோர் சோதியுள்ளாகி நின்றாய்.
கேளர் வெண்கும் பணிந்த பெம்மான் கேடிலா உன்னடியின் நீழல் வாழ்வார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
வெஞ்சொல் தஞ்சொல்லாக்கி நின்ற வேடமிலா சமனும் தஞ்சமில்லா சாக்கியரும் தத்துவம் ஒன்றறியார்.
கொஞ்சலில்லா வாய்மொழியால் தோத்தீர நின்னடியே நெஞ்சில் வைப்பார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
நீடவல்ல வார்சடையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகிற் சிரபுர கோணலத்தால்.
ஆடவல்ல பனுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே.
ஆடவல்ல பனுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே.
அருள்தரும் மங்களநாயகி தாயார் உடனாய் அருள் நிறை நித்திய சுந்தரேஸ்வர பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
128. ஓருருவாயினை மானாங்காரத்து ஈரியல்வாயொரு விண்முதல் பூதலம்.
ஒன்றிய இரு சுடர் உம்பர்கள் பிறவும் படைத்தளித்தளிப்பமும் மூர்த்திகளாயினை.
இருவரோடொருவனாகி நின்றனை ஓராழிழல் ஒண்கழல் இரண்டும்.
ஒப்பு நேர்த்திய நால்வர்க்கு ஒளி நெறி காட்டினை நாட்டமுன்றாக கோட்டினை.
இருநதி அரவமொடொரு மதி சூடினை ஒரு தாளீரையின் மூவிலை சூலம்.
நாற்கால் மான்மறி ஐந்தலை அரவம் ஏந்தினை காய்ந்த நால்வாய் மும்மதத்து.
திருகோட்டொரு கரி இடளி துரித்தனை ஒரு தனு இருகால் வளைய வாங்கி.
முப்புறத்தோடு நானிலம் அஞ்ச குன்று தளத்துற அவுணனை அறுத்தனை.
ஐம்புலன் நாளாம் அந்த கரணம் முக்குணம் இருவழி ஒருங்கிய வானோர்.
ஏத்த நின்றனை ஒருங்கிய மனத்தொடு இருபிறப்போந்து முப்பொழுது குறை முடித்து.
நான் மறையோதி ஐவகை வேள்வி அமைத்து ஆரங்கம் முதலெழுத்தோதி.
வரன்முறை பயின்றெழு வான்தனை வளர்க்கும் பிரமபுரம் பேணினை.
அறுபதம் உரளும் வேணுபுரம் இரும்பினை இகலிய மைந்துணர் புகலி அமர்ந்தனை.
பொங்கு நார் கடல் சூழ் விங்குரு விலங்கினை பாணியை மூவுலகும் புதையமில் மிதந்த.
தோணிபுர துறைந்தனை தொலையா இருநிதி வாய்ந்த பூந்தராயைந்தனை.
வரபுரம் என்றுணர் சிரபுரத் துறைந்தனை ஒரு மழை எடுத்த இரு திரள் அரக்கன்.
விரல் கெடுத்தருளினை புறவம் புரிந்தனை முன்னீர் துயின்றோன் நான் முகனறியா.
பண்பொடு நின்றனை சண்பை அமர்ந்தனை ஐயுறு அமணரும் அறுவகை தேரரும்.
ஊழியம் உணரா காழி அமர்ந்தனை எச்ச நேயிசையோன் கொச்சை மெச்சினை.
ஆறு பதமும் ஐந்தமர் கல்வியும் மறை மோதல் நான்கும்.
மூன்று காலமும் தோன்ற நின்றனை இருமையின் ஒருமையும் ஒருமையின் பெருமையும்.
மறுவீலாமறையோர்
கழுமல முதுபதி கவுணியன் கட்டுரை கழுமல முதுபதி கவுணியன் அறியும். கழுமல முதுபதி கவுணியன் கட்டுரை கழுமல முதுபதி கவுணியன் அறியும்.
அனையே தன்மையாதலின் நின்னை நினைய வல்லவர் இல்லை நிலத்தே.
அருள் தரும் திருநிலை நாயகி அம்மை உடனமர் அருள்மிகு பிரமபுரீஸ்வரர் பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசல் இல்லையே. இறைவராயினீர்
மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே.
செய்ய மேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைகொள் அரவினீர் உய்ய நல்குமே.
நீரு பூசினீர்
ஏறதேறினீர்
கூறுமிழலையீர் பெரும் அருளுமே.
காமன் வேவவோர் தூம கண்ணினீர் நாமமிழலையீர் சேமம் நல்குமே.
பிணிகொள் சடையினீர்
மணிகொள் மிடறினீர்
அணிகொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே.
மங்கை பங்கினீர் துங்கமிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே.
அரக்கன் நெறிதர இரக்கமெய்தினீர் பறக்கும் மிழலையீர் கரக்கை தவிர்மினே.
அயனும் ஆளுமாய் முயலும் முடியினீர் இயலுமிழலையீர் பயனும் அருளுமே.
பரிகொள் தலையினார்
அறிவதறிகிலார்
வெறிகொள் மிழலையீர் பிரிவதரியதே.
காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே.
அருள் தரும் அழகர் உடையம்மை தாயார் உடனாய் அருள்மிகு வீழி அழகர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தலையே நீ வணங்காய்.
தலைமாலை தலை கணிந்து தலையாலே பழி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய்.
கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டந்தனை என் தோள் வீசி நின்றாடும் பிரான் தனை கண்கால் காண்மின்களோ.
செவிகால் கேண்மின்களோ சிவன் எம் இறை செம்பவள எரிபோல் மேனி பிரான் திறம் எப்போதும் செவிகால் கேண்மின்களோ.
மூக்கே நீ முரலாய் முது காடுரை முக்கணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய்.
வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பேய்வாழ் காட்டகத்தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய்.
நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மழை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய்.
கைகால் கூப்பி தொழீர் கடிமாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பறை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பி தொழீர்.
கைகால் கூப்பி தொழீர் கடிமாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பறை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பி தொழீர்.
ஆக்கையாள் பயன் என் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையாலட்டி போற்றி எண்ணாதையு ஆக்கையாள் பயன் என்.
கால்களால் பயன் என் கறை கண்டன் உறை கோயில் கோல கோபுர கோகரணம் சுழா கால்களால் பயன் என்.
உற்றாராருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றால துறை கூத்தனல்லாள் நமக்கு உற்றார் ஆருளரோ.
இருமாந்திருப்பன்களோ ஈசன் பல்கணதென்னப்பட்டு சிறுமான் ஏந்தி தம் சேவடி கீழ் சென்றங்கிருமாந்திருப்பன்களோ.
தேடி கண்டு கொண்டேன் திருமாலொடு நான்முகனும் தேடி தேடொணா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன்.
தேடி கண்டு கொண்டேன்
திருமாலொடு நான்முகனும் தேடி தேடொணா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். தேடி தேடொணா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். அருள் தரும் பெரிய நாயகி அம்மையுடன் மகாதேவ.
பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
பார்வதி தாயார் உடனுமருள் அருள் நிறை மகாதேவ பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.